பாதுகாப்பை உறுதிப்படுத்த மீண்டும் ஒரு சட்ட திருத்தத்தை மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார். அதை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது. அதே நேரத்தில் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாலும் அதை நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரிகள் மிகவும் நியாயமாகவும் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. பல இடங்களில் காவல்துறை அதிகாரிகள் இந்த சட்டங்களை தனக்கு அவர்களுக்கு சாதகமாகவும் மக்களுக்கு எதிராகவும் சில இடங்களில் பயன்படுத்துகின்றனர். இது பயன்படுத்தாமல் தடுப்பதற்கு இந்த சட்டங்களை யார் யாரெல்லாம் அதிகாரிகள் கையில் எடுத்து நடைமுறைப்படுத்துகிறார்களோ அவர்களை கண்காணிப்பதற்கு ஒரு குழு அமைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கிறோம். குறிப்பாக அமைந்தகரையில் நடந்த சிறுமியின் பாலியல் பலாத்காரம், காவல்துறை அதிகாரியே அதை மறைப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார். உண்மைக்கு புறம்பான குற்றவாளியை ஆளாக்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் காவல்துறை நடவடிக்கை எடுத்து அந்த காவல்துறை ஆய்வாளரை கைது செய்திருக்கிறார்கள், சிறைப்படுத்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் வரவேற்க தகுந்த அம்சம். அதே போன்று நேற்றுக்கு கூட ஸ்ரீபெரும்புதூர் என்னுடைய தொகுதியில் ஒரு ஏஎஸ்பி நேரடியாக சென்று ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் உறவினர்கள் ரெண்டு பேரும் பிரச்சனை இருக்கிறது. அந்த காதலனை சிறைப்பிடிப்பதற்காக கைது செய்து இருட்டில் எடுத்துட்டு போய் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த வீடியோ எல்லாமே நான் இப்போ காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்கோம் இன்றைக்கி காலையில். சட்டம் என்ன கடுமையாக்கப்பட்டாலும், சட்டம் எவ்வளவு உறுதியாக இருந்து இரும்பு கரங்கள் கொண்டு அடக்க வேண்டும் என்றாலும் பயன்படுத்தும் அதிகாரிகள் கையில் தான் இருக்கிறது. பயன்படுத்தும் அதிகாரிகள் சட்டத்தை மதித்து கண்ணியமாக நடந்தால் இந்த சட்டம் இன்னும் மென்மேலும் மெருகு ஏற்றப்படும். இந்த சட்டத்தை சீர்குலைக்க வேண்டும், தவறாக பயன்படுத்த வேண்டும் என்ற அதிகாரிகள் நினைத்தால் இதை யாரும் காப்பாற்ற முடியாது. இதுதான் இன்றைய நிலை. ஆகவே எவ்வளவு சட்டம் கடுமையாக நாம் இயற்றினாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று இருந்தாலும் அதிகாரிகள் பயன்படுத்தும் முறையை நாம் கண்காணிக்க வேண்டும். இதுதான் மிகவும் முக்கியமான அம்சம். அதுதான் நமக்கு Aminjikarai all women police station seven W seven ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. Thank you.